மகாகாளியின் அவதாரம் எப்போதெல்லாம் அதர்மம் தலைவிரித்து ஆடுகிறதோ அந்த இடத்தில் காளி தேவியின் அவதாரம் இருக்கும் எனக் கூறப்படுகிறது. உக்கிர கடவுளாக விளங்கி வருகிறார். நன்மை செய்பவர்களுக்கு கடவுளே நினைத்தாலும் தீமை செய்ய முடியாது. அந்த வகையில் உச்ச கோபத்தின் அவதாரமாக வீற்றிருக்கும் காளி தேவி நன்மை செய்பவர்களுக்கு என்றுமே தாய்தான் என புராணங்கள் கூறுகின்றன. பார்வதி தேவியின் தந்தையார் தட்சன் யாகம் ஒன்று நடத்தியுள்ளார். அந்த யாகத்தில் கலந்து கொள்ள பார்வதி தேவி ஆசைப்பட்டு உள்ளார். இது குறித்து சிவபெருமானிடம் சென்று கூறி அனுமதி கேட்டுள்ளார். அந்த யாகத்திற்கு செல்ல சிவபெருமான் அனுமதி மறுத்துள்ளார். சிவபெருமானின் பேச்சை மீறி பார்வதி தேவி அந்த யாகத்திற்கு சென்றுள்ளார். தனது மகளை பார்த்த தட்சன் பார்வதி தேவியை அவமானப்படுத்தியுள்ளார். இதனால் கோபம் கொண்ட பார்வதி அங்கே உருவாக்கப்பட்டிருந்த யாக குண்டத்தில் விழுந்து தனது உயிரை மாய்த்துக் கொண்டார். இதனை அறிந்த சிவபெருமான் பார்வதி தேவியை மீண்டும் உயிர்த்தெழ செய்தார். அப்போது உயிர் பெற்ற பார்வதி தேவி உக்கிரமாக பயங்கர தோற்றத்துடன் 10 அவதாரங்களாக உருவெடுத்தார்.